இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் முத்தூர், சிவந்திப்பட்டி முத்தூர், பாளையங்கோட்டை ஒன்றியம். இதில் ஒரு 2 ஸ்கேன் மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையை நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 45 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். அங்கே தூரத்தில் தெரியுது ரெட்டியார்பட்டி மலை. மேற்கு கிழக்கு கிடக்கு, அது குவாட் சைட்டு. நாம் நிற்கிற இடம் வந்து கருங்கல் பாறை, சார்னகேட்டுன்னு சொல்லக்கூடிய மிகவும் கடினமான கருங்கல் பாறை. அந்த தோட்டத்துக்கு நான் தான் பார்த்து கொடுத்துருக்கேன். 2 போர்வெல். இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி என்னென்னா 30 அடி 35 அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும். அரிதாக 40 அடி 60 அடி சதைவு பாறை வரும். அது போர்வெலுக்கு நல்லா ஓடும். 2 2.5 இன்ச்சு ஈல்டு வரும். 30 அடி கீழே கருங்கல் பாறை வந்துட்டுனா அது கிணறுக்கு தான் சூட்டபுள் ஆகும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது ரிசல்ட் என்னென்னு தெரிஞ்சிடும். இப்போ தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே புதற்காடாக கிடக்கு. இது கிழக்க குத்துக்கல், ஸ்ரீராமன்குளம், அப்படியே செய்துங்கநல்லூர் வந்துடும். திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் செய்துங்கநல்லூர் வந்துடும். இங்கே மேற்க அப்படியே போனால் ரெட்டியார்பட்டி. ரெட்டியார்பட்டிக்கு முன்னாடி 4 வழிச்சாலை இருக்குது. இங்கே தெற்க வந்து முத்தூர், சிவந்திப்பட்டி இருக்குது. அப்படியே தெற்க நோக்கி போனால் தெற்கு காரசேரி, அங்கேருந்து மேற்க போனால் பருத்திப்பாடு வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே கருங்கல் பாறை தான். இங்கே சிவந்திப்பட்டி முத்தூர் பக்கத்தில் ஒரு குவாட் சைட்டு கிழக்கு தொடர்ச்சியாக நிலத்தடி ஆறு மாதிரி போய்கிட்டு இருக்கோம். இங்கே அங்கே தூரத்தில் தெரியக்கூடிய ரெட்டியார்பட்டி மலை, இது தொடர்ச்சியாக மேற்கு கிழக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாகவே குவாட் சைடு நல்ல தண்ணீர் வந்துடும். அதெல்லாம் நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய பாறை அமைப்பு.
இங்கே குத்துக்கல், சிவந்திப்பட்டி, முத்தூருக்கெல்லாம் அந்த கோட் சைட்டு பெல்ட்டில் தான் போர்வெல் போட்டிருப்பேன், அந்த ஊர் வாட்டர் சப்ளைக்காக. மறுபடியும் இங்கே நிறைய பேருக்கு தனியாருக்கு பார்க்க வந்திருக்கேன். நிறைய பேருக்கு இங்கே போர்வெல் போட்டால் தண்ணி வராதுங்கிற ரிப்போர்ட்டு தான் கொடுத்துருக்கேன். சில பேருக்கு கிணறு அமைக்க பரிந்துரை பண்ணியிருக்கேன். இந்த இதுக்கு வடக்கு உள்ள தோட்டத்துக்கு மட்டும் 2 போர்வெல் பாயிண்ட் கொடுத்தேன். 60 அடிக்குள்ளே தண்ணி வந்துச்சு, 2.5 இன்ச்சு ஈல்டு. மறுபடியும் ரோட்டு மேலே ஒரு ஆளுக்கு 30 அடியிலே நல்லா தண்ணி வந்துச்சு. இது ஃபஸ்ட்டு ஈசான மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணதில் 45 மீட்ரு லென்த்து, 130 மீட்ரு ஆழம் ஸ்கேன் பண்ணதில் இங்கே 34 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். அதாவது அது கன்னி முனையில், சாரி அக்னி முனையில் வருது. அடுத்து அங்கே 1.5 மீட்டர்லேயே ஈசானிய மூலை 1.5 மீட்டர்லேயே ஒரு பாயிண்ட் வருது. ஸோ அந்த 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதே மறுபடி இது வந்து கிழக்கு மேற்கு லென்த்தியாக கிடக்கு. இந்த இடம் கிழக்கு மேற்கு நீளமாக கிடக்கு. மறுபடி அந்த அவங்க விருப்பம் ஈசான மூலையிலே மறுபடி பாருங்கன்னு சொல்லி அந்த முதல் ஸ்கேன்லேருந்து ஒரு 25 மீட்ரு மேற்க அந்த அதே மாதிரி வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, அதே 130 மீட்டர் ஆழம். இந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான தண்ணி கிடச்சிருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் ஸ்கேன்லேயே 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது அந்த பாயிண்ட்டு. மேலே 60 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். இது மூணாவது ஸ்கேன், 45 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் அமையவில்லை, அதனால் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது முதல் ஸ்கேனுங்களில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கேருந்து ஒரு 20 மீட்டர் தூரம் தான். மூணாவது ஸ்கேன் அந்த காருக்கு முன்னாடி பார்த்தோம், அதில் எந்த பாயிண்ட்டும் அமையலை, ஒரே கடினப்பாறை. ஸோ ரெண்டாவது ஸ்கேனுக்கும் ஒன்றாவது ஸ்கேனுக்கும் இடையில இது மூணாவது ஸ்கேன் பார்க்கும். அவங்களுடைய நோக்கம் ஃபுல்லாகவே ஈசானிய மூலை அல்லது அக்னி மூலையில் அமைஞ்சால் நல்லது அப்படின்னு நினைக்காங்க. அங்கே வாயு மூலைக்கும் கன்னி மூலைக்கும் போக வேண்டான்ட்டாங்க.
அதனால் இந்த மூணாவது ஸ்கேனும் அந்த ஈசானிய மூலை அக்னி மூலை கணக்கு பண்ணி பார்த்துட்ருக்கோம். மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த அடையாளம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வடக்கு ஒரு பாயிண்ட்டு, தெற்கு ஒரு பாயிண்ட்டு அந்த நின்றுட்டுருக்காங்க. இது ரெண்டுக்கு இடையில அந்த ஒரே அந்த ரெண்டு பாயிண்ட்டுமே 3 4 ரெண்டுமே இன்டர் கனெக்டட். ஸோ ஃபஸ்ட்டு அந்த நாலாவது பாயிண்ட் சொன்னக்கூடிய அந்த அடையாளம் பண்ணியிருக்காங்களா அதில் போடலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அக்னி மூலையில் ஒரு இடம் ரெண்டாவது பாயிண்ட் ஒன்று அடையாளம் வச்சுருக்கேன், அதை போடலாம். ஸோ இவங்க மினிமம் 2 பாயிண்ட் போட்டுக்கலாம். 100 அடிக்குள்ளேயே தண்ணி வந்துடும். மூணாவது ஸ்கேனில் மட்டும்தான் ஒன்றுமே இல்லை, அடையாளம் வைக்கல. ஒன்றாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது, மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது. இந்த 4லுமே போர் போடலாம். ஆனால் 4ல் பெஸ்ட்டு வந்து ரெண்டாவதும் நாலாவது பாயிண்ட்டும். இது முதல் ஸ்கேனு, இதில் 2 இடம் அடையாளம் இருக்குது. ஈசான மூலையில் ஒன்று, அக்னி மூலையில் ஒன்று. ரெண்டாவது ஸ்கேனு இதில் எந்த பாயிண்ட்டுமே அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன்லேயும் 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது, ரெண்டுமே இன்டர் கனெக்டடு. இதெல்லாம் போர்வெல் போடலாம். ஸோ இந்த இடம் 2 ஏக்கர் இடம் போல் இருக்குது. இந்த 2 ஏக்கர் இடத்துக்கு தேவையான தண்ணீர் வளம் கண்டிப்பாக இருக்குது. 2 இடத்துல போர்வெல் போடலாம்.